ஐயய்யா, ச்சே. சாவடிக்கிறானுங்க. அங்க போய் திரும்பி அங்க வந்து திரும்ப. ஐயா.
ரெண்டு எத்தனை போடுப்பா.
கார்த்திகம்மா.
வாங்க வாங்க, பாறை பாறை.
என்ன பெத்த தாய்
குழம்பு தான், வேற ஒண்ணும் இல்லை, வல்லிய ஒண்ணும் இல்லை. கீழே 1000 1000 யாரா கனியா 1000 1050 100 150 200 250 300 350 1350 350 350 350 350 1300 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 1000. விலையில இது தேவலோடு விலை போச்சு, இது விலையில இது. 1300 1300 1300 400 400 400 400 400 ஒரு ஏழரை கூட 400 400 400 400 400 1400 1400 1400 1400 1400 1400 1400 1400.
விட்டாங்க, அம்மா விட்டாங்க.
பாறை 500 500 500 1200 1200 1200 1200 300 350 350 400 400 400 400 1400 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
இதா கையில பட்டனே போட்டுல மீன் விலை மீன் இருக்குதா நிறைய தான்.
தம்பி.
1400 1400 500 கொடு.
வெயிட்டா என்ன என்ன இது?
புகழ் முகம் போடல, அதான் உயிர். புகழ் முகம் போடல இருக்கான் அவன். அதுவும் 80 90.
எங்க குல்பி வேற என்னையே வாங்க மாட்டான், நிறைய பேர் நின்று.
கூடி மாத்தி கூடி மாத்தி.
டீ போ, டீ மண்டை பாரு டீ.
இது கோழி பை போடுறாங்க.
1200 1200 200 300 300 300 300 300 300 1400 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 450 ரூபா கொடு.
ஏன்னா 600 600 650 650 650 700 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 700.
வஞ்சிரம் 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 வஞ்சிரம்.
ரொம்ப டிமாண்டு கம்மியாக என்ன போகுதா?
கதிரேசா கதிரேசா,
வஞ்சிரம் 1000 1000 1000 வஞ்சிரம் 1000. 1000 1000 1000 1000 1000 1000 1400 1400 1400 1400 1400, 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
இந்த கூட இந்த
என்னாச்சு? இது எல்லா சைஸ் தான்.
1400, 1400. சைஸ்ல போடணும் நாளைக்கு காலைல வித்துப்பீங்க.
காலையில 82 போட்டுக்குதாங்க.
ஏய் கேள்றா அவர்கிட்ட, அப்புறம் விட்டு நம்ம தான் போல் வாங்கின்னு இருப்பாங்க.
200, 200, 200, 300, 300, 300, 300, 400, 450, 400, 400, 400, 400, 400, 400,
500 கேயா சால்கையா
400, 400, 400, 400, 400, 450, 4950,
500 500. 4900.
2950.
ரெண்டாயிரத்தி.
2000 எக்ஸ்ட்ரா போத்தீங்கன்னா என் புள்ளைங்க வாடகை.
ஓடியா ஓடியா. 300, 600.
ஏன்டா அதுக்குள்ள ஒரு பாறை குறைஞ்சு போச்சு? 1000, 1000, 1000, 100, 100, 1400, 1400, 1400, 1400, 200, 200, 200, 200, 200, 200, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 1300, 1400, 1400, 1400, 1400, 1400, 1400, 450 ரூபா.
நீ கேள்வி கேட்கறதுக்கே தான் இருப்பியா ஆயா? இந்த அம்மா கேள்வி கேட்கறதுல நம்பர் 1 தெரியுமா? ஜி மூஞ்ச பத்தியா என்ன ஸ்டைலா பாக்குறாங்க.
பெருசுதான் கடி மாறுது, இந்த சைஸ் தான் கடி. பெருசுக்கு நம்ம எங்க போறது?
நாங்களா பிடிக்க மாட்டேன்றோம்.
எடுப்பா எடுப்பா டக்குனு ஏத்தி புரியும்
ஏதோ நம்ம கச்சிட்டு பெருசா தான் கேக்குற ஆயா. நீ அப்பமா பெரிய பாறை தான் வேணுமா ஆயாக்கு? அதுக்கு அடிக்கிறேன்ட்டு நம்ம வேணான்றோம்.
வந்து போட மாட்டான்.
இப்ப வீட்டுல இருந்து வந்துக்கிறேன்.
என்னடா திட்டுற?
வாய் தான் பெருசாகி போயிடுது.
இந்த காலத்துல வாயில நிமிட்டு எடுத்துருவாங்க நம்மள.
1000, 1000, 1000, 1000, 1000, 100, 100, 1400, 1400, 200, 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 1400, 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 1250 ரூபா, 250 ரூபா.
அவள்தான் 250 ரூபா நம்மள இல்லை, நீ
இந்தாப்பா, இது ஏன் எடுக்க மாட்டீங்க?
எல்லாம் கேக்குற ஆள் தானே பாரு. பரவாயில்ல. யாரும் கேட்கல, சும்மா பாக்குறேன். ஜெகனு கோசம் அடிக்க வச்சிருங்க.
1400, 1400, 1400, 1400, 1400, 1400, 200, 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 1200, 1200, 1200, 1200,
அண்ணே நானே அந்த அள்ளி கீழே போற உச்சியா ஈத்த எதிர பத்திரம்.
ஏய் எத்தனா போ.
1200, 1200, 300 ஆகும்பா.
கேமரா எடுக்கிறான்டா.
தூக்கின்னு வரான்டா, தூக்கின்னு வரான்டா.
ஏ கடவுரா கடவுரா கடவுரா.
பாத்தியா, இதான் கார்த்தியம்மா. அங்கேருந்து பார்த்துட்டு கடவுரா காட்டுங்க.
பாத்தியா இல்லையா?
இங்கே பாத்தியா இல்லையா? கார்த்தியம்மா கடவுரா தூக்கி ஒரு ஸ்டில்லு மாட்டேன்
குத்தல விடு.
விடுமா விடுமா.
2000 2000 2000 2000 2000 200 200 300 300 400 5 5 5 5 5 2005 2006 2007 2007 2007 2007 800 800 தொள்ள தொள்ள
3000 ரூபாய்க்கு கேளுங்க. என்ன
மத்திச்சு வர வர மக்கிச்சு
தொள்ள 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 3000 3000 3000 100 100 100 100 100 3100 3100 3100 3100 3100 3100 3100 3100 3100.
பொக்கை. எது
சொல்லதான்.
காலு காலு.
1000 1000 1000 1100 1100 1100
நான் உங்ககிட்ட தான் வரணுமா? சீனி போடா.
வா வா, நாளைக்கு இன்னும் 10 போட்டு தரோம் எக்ஸ்ட்ரா.
1100 1100 1100 1100 1100 1100 1100 1100 150 150 150 200
என்ன இறக்கிடா கீழ்ச்சா?
உயிர்
200 200 1000 1000 1000 1000 1000
எங்க பஞ்சில் போய் பிடிக்கிறீங்களா?
யாரா யாரா வலிச்சு
1000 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 250 250
யாரா இனிதான் ஃபஸ்ட் நாள் போச்சுன்னு வரீங்களா? ஏண்டா இனிதான் ஃபஸ்ட் நாளா?
நீதான் ஃபர்ஸ்ட்
250 1650.
இறக்குவா போட்டு இறக்கலாமா?
எப்ப இந்த 50 ரூபா கொடுப்பா.
இடம் தருவீங்களா?
அங்க நம்மளுக்கு அங்க கொண்டு இடம் கொடுக்கணும்.
நான் ஆயா ஜோக்கு தான் காட்டினுக்கிறேன் அப்பத்துலேருந்தே.
1200 1300 1400 1400 1400 1400 1450 1450 1450 1500 1500 1550 1550 1550. ஆறு வாங்கடா.
ஏ நவனு நோட்டு நோட்டு அவங்கள நில்லு, அவங்க பார்த்து பச்சை கலர் நைட்டியா அவங்க நின்னுது.
ஆள்
யாருண்ணா அவங்கள பார்த்து
இது உமாக்கா.
கூட
நடு சென்டர்ல வந்து நிக்கிற பத்தியா?
எடுங்க சார், எடுங்க சார், நீ எடுங்க போட்டாரு.
1000 1000 1000 1000 1000.
ஆ ப்ரோ ப்ரோ
புரோவா
ப்ரோ,
வந்து
1000 1000 1000 1000 1000 100 100 1100 1100 1100 1100 200 200 200 200 200
எங்க செட்டு ப்ரோ அவரு செட்டு மேனேஜர்.
காலைல இந்த விலைக்கெல்லாம் போகாதுல்ல.
200 200 200 200 1600 1600 1600 1600 1600 1600
மீன் நிறைய நிறைய போட்டுக்கிறானா?
உங்கள் மாமன் போடல 100 பாரு.
1600 1600 1600 1600 1600 1600 1650.
ஒரு பாறை 300 ரூபாய் ரேட்டு.
காலையில் 500 ரேட்டு.
அதில் ஒட்டியானாவே சரி இவர் பட்டையானா அவரே மீன்.
தேவைன்னா 1000.